ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தர் இல்லை, ரெண்டு பேர் இல்லை, மூணு பேர் இல்லைங்க, மொத்தமாக ஒன்பது பேர் நானூறு ரன்களுக்கு மேலே வந்து அடிச்சிருக்காங்க. டெஸ்ட்டு cricket இப்போ இன்னுமே இன்ட்ரெஸ்ட்டாக மாறிட்டுருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையான அஞ்சாவது டெஸ்ட்டு போட்டியில் கடைசியில் ஒரு ஆறு ரன் மீதம் இருக்கிறப்ப ரொம்ப த்ரில்லாக கொண்டு போய் நம்ம சிராஜினுடைய ஃபென்டாஸ்டிக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸால் பார்த்தீங்கன்னா இந்திய அணி இந்த தொடரை வந்து சமன் பண்ணியிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அந்த சச்சின் ஆண்டர்சன் கப் அப்படிங்கிறது நம்ம கைவசம் தான் வந்து இருக்க போகுது. அது மட்டும் இல்லை, அந்த அஞ்சாவது டெஸ்ட்டு போட்டியில் எக்கச்சக்கமான சாதனை வந்து நிகழ்ந்துச்சு. இன்னொரு புறம் இந்த ஒட்டுமொத்த டெஸ்ட்டு தொடரில் எல்லா பிளேயர்ஸுமே வந்து அசத்துனாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ அந்த கம்ப்ளீட்டான ரெக்கார்ட் பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சாவது டெஸ்ட் போட்டியில் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இந்தியா இரநூத்தி இருபத்தி நாலு ரன் அடித்தாங்க. அடுத்த இங்கிலாந்து இரநூத்தி நாற்பத்தி ஏழு ரன் அடித்தாங்க. திரும்ப ரெண்டாவது இன்னிங்ஸில் இந்தியா முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு அடித்தாங்க. அந்த ரெண்டாவது இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் வந்து செஞ்சுரி அடித்தார். ஆகாஷ் தீப் இவர் வந்து ஒரு பவுலரு, இவர் வந்து ஒரு நைட் வாட்ச்மேனாக வந்து உள்ளே அனுப்பி வச்சாங்க. இவர் வந்து ஜெய்ஸ்வால் கூட பார்ட்னர்ஷிப் போட்டு அறுபத்தாறு ரன் அடிச்சிருப்பார். ஆகாஷ் தீப்புக்கு இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஹாஃப் செஞ்சுரி. அது மட்டும் இல்லை, இந்திய அளவில் எடுத்துக்கிட்டோன்னா இந்த மாதிரி நைட் வாட்ச்மேனாக களமிறங்கி அதிகபட்ச ரன் அடித்தது வந்து அமித் மிஸ்ரா இதற்கு முன்னாடி அடித்தார், எண்பத்தி ஒரு ரன் அடித்தார். அவருக்கு அடுத்த இடத்துல ரெண்டாவது இடத்துல இப்போ ஆகாஷ் தீப் வந்து உள்ளே வந்திருக்காரு. அதே மாதிரி வாஷிங்டன் சுந்தர் பார்த்தீங்கன்னா இந்திய அணி ரெண்டாவது இன்னிங்ஸில் ஆடினப்ப ஐம்பத்தி மூணு ரன் அடித்தார். நாற்பத்தி ஆறு பந்தில் முப்பத்தி ஒன்பது பந்தில் இவர் வந்து ஹாஃப் செஞ்சுரி போட்டார். இந்த தொடரில் இந்த இந்தியா இங்கிலாந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தொடரில் அதிவேகமாக ஹாஃப் செஞ்சுரி அடித்தது வந்து வாஷிங்டன் சுந்தர் தான். அதேமாதிரி ஜடேஜாவும் ரெண்டாவது இன்னிங்ஸில் ஃபிஃப்டி அடிச்சிருப்பார். எழுபத்தி ஏழு பந்தில் ஐம்பத்தி மூணு ரன்கள் வந்து சேர்த்திருப்பார். ஜடேஜா இந்த தொடரில் மட்டும் ஆறு ஹாஃப் செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காரு. இந்த மாதிரி எந்த ஒரு பிளேயருமே இதற்கு முன்னாடி பண்ணது கிடையாது. அப்போ வந்து ஒரு சைடு வந்து Akash Deep record, Jadeja record, Washington Sundar record. அதேமாதிரி பவுலர்ஸும் பவுலர்ஸ்னு பார்த்தோன்னா சிராஜ் வந்து திரும்ப பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இன்னிங்ஸில் வந்து ஒரு ஃபைவ் ஃபோராக மாறி இருக்காரு. அஞ்சு விக்கெட்டை வந்து கைப்பற்றியிருக்காரு. ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா முதல் இன்னிங்ஸில் நாலு விக்கெட்டை கைப்பற்றியிருந்தார் இந்த அஞ்சாவது டெஸ்ட்டில். இப்போ ரெண்டாவது இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து ஒரு அஞ்சு விக்கெட்டை வந்து கைப்பற்றி இந்திய அணி ஜெயிப்பதற்கு வந்து முக்கியமான ஒரு காரணமாக சிராஜ் தான் வந்து இருந்திருப்பார். விராட் கோலி இல்லை அப்படிங்கிற ஒரு குறையை வந்து சிராஜ் வந்து நீக்கிட்டாரு. அந்த குறையை வரவிடாம பார்த்துக்கிட்டாருன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சைடு வந்து க்ரௌடு கூட சேர்ந்து சீரப் பண்ணுறது, க்ரௌடை வந்து சப்போர்ட் பண்ணுறது, இன்னொரு புறம் வந்து இங்கிலாந்து பிளேயர்ஸ் வம்பிழுத்தாங்கன்னா உடனே போய் பதிலடி கொடுக்கறது, மெயினாக போராடுறது. விராட் கோலி வந்து களத்தில் இருந்தார் அப்படின்னா கடைசி வரைக்கும் அந்த எனர்ஜி வந்து விடவே மாட்டார். அதே மாதிரி தான் இப்போ வந்து சிராஜ் வந்து பண்ணியிருக்காரு. கடைசி வரைக்கும் அந்த எனர்ஜி வந்து விடாமல் இந்த தொடர் முழுக்க எடுத்துக்கிட்டோன்னா அஞ்சு டெஸ்ட்லையுமே சிராஜ் வந்து ஆடிருக்காரு. எந்த டெஸ்ட்லையுமே எனக்கு வந்து ரெஸ்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரெஸ்ட் எடுக்கவே இல்லை. அஞ்சு டெஸ்ட்டில் ஆடி இருக்காரு. ஒட்டுமொத்தமாக நூற்றி எண்பத்தஞ்சு புள்ளி மூணு ஓவர் வந்து போட்டிருக்காரு. அதில் இருபத்தி மூணு விக்கெட்டை வந்து கைப்பற்றியிருக்காரு. ஸோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா அவருடைய போராட்டத்தை குண போராடுற குணத்தை வந்து சிராஜ் வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காரு. பும்ரா பும்ரா அப்படின்னு எல்லாருமே வந்து பும்ரா பற்றி தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் பும்ராவை தாண்டி சிராஜ் வந்து அவருடைய டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உழைப்பு வந்து கொடுத்துருக்காரு. அந்த ஒரு உழைப்போட பலன் தான் நம்ம அஞ்சாவது டெஸ்ட் போட்டியில் வந்து ஜெயித்தோம். ஏன்னா அஞ்சாவது டெஸ்ட் போட்டி எடுத்துக்கிட்டோம்னா இங்கிலாந்து வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷனில் வந்து இருந்தாங்க. அப்போ ஏன்னா வந்து இங்கிலாந்து செகண்ட் இன்னிங்ஸில் ரெண்டு பேர் வந்து செஞ்சுரி அடிச்சிருந்தாங்க. ரூட் வந்து செஞ்சுரி அடிச்சிருந்தாரு, ஹாரி ப்ரூக்கும் வந்து செஞ்சுரி வந்து அடிச்சிருந்தாரு. அப்போ மேட்ச் வந்து நம்ம கைவசமே வந்து கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட மேட்சை நம்ம ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து மாற்றினாங்க. இவருக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணி ஆடினது வந்து பிரசித் கிருஷ்ணா. அவர் வந்து முதல் இன்னிங்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா பிரசித் கிருஷ்ணா வந்து நாலு விக்கெட் வந்து கைப்பற்றினார். அதேமாதிரி ரெண்டாவது இன்னிங்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா பிரசித் கிருஷ்ணா வந்து நாலு விக்கெட் வந்து கைப்பற்றியிருப்பார். பிரசித் கிருஷ்ணா எடுத்த விக்கெட்டுமே வந்து மெயினான விக்கெட்டு தான். ஏன்னா வந்து ரூட்டை வந்து அவர் தான் அவுட் ஆக்கியிருப்பார். அதே மாதிரி அந்த மெயின் பிளேயர்ஸ் மற்ற பிளேயர்ஸ்னால் டக்கெட்டை வந்து பிரசித் தான் வந்து அவுட் ஆக்கியிருப்பார். கடைசி நேரத்தில் ஜோஷ் டங்கை வந்து டக் அவுட் ஆக்கியிருப்பார், போல்ட் ஆக்கியிருப்பார் பிரசித் கிருஷ்ணா. இந்த மாதிரி மெயினான விக்கெட்ஸ் அவர் வந்து எடுத்திருக்காரு. பும்ராவுடைய ரெக்கார்டை இப்போ வந்து SIRAJ வந்து சமன் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து இந்த மாதிரி ஒரு இங்கிலாந்து டெஸ்ட் சீரீஸில் அதிக விக்கெட் எடுத்தது வந்து பும்ரா தான். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு பீரியடில் இருபத்தி மூணு விக்கெட்ஸ் வந்து எடுத்திருந்தார். இப்போ இந்த வருஷத்தில் SIRAJ வந்து அந்த ரெக்கார்டை வந்து பண்ணியிருக்காரு. இவங்க ரெண்டு பேரை தாண்டி வேறு யாராச்சும் இந்த லிஸ்ட்டில் இருக்காங்களான்னா புவனேஸ்வர் குமார் ரெண்டாயிரத்தி பதினாலில் பத்தொம்போது விக்கெட் வந்து எடுத்தார். மற்றபடி எந்த ஒரு ஃபாஸ்ட் பவுலருமே இங்கிலாந்து மண்ணில் பெருசாக சாதிச்சது கிடையாது. பட் SIRAJ பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்காரு. அதே மாதிரி ரொம்ப கம்மியான டோட்டலில் இந்தியா வந்து தொடர ஜெயிச்சது, அந்த போட்டியை ஜெயிச்சது அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா இதுக்கு முன்னாடி வந்து பதிமூணு ரன்னு அடிக்கணும் ஆஸ்திரேலியா வான்கடேயில், அதுவும் ரெண்டாயிரத்தி நாலில், இப்போ நடந்தது கிடையாது. ரெண்டாயிரத்தி நாலில் பதிமூணு அடித்து ஆஸ்திரேலியா ஜெயிச்சிருவாங்க. அப்போ அந்த மாதிரி சமயத்தில் அந்த போட்டியில் இந்தியா வந்து ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப பத்துக்கு கீழே டோட்டல் வந்து ரொம்ப கம்மியாக வந்து அந்த டெஸ்ட் போட்டியில் இந்தியா ஜெயிச்சது அப்படிங்கிறது cricket வரலாற்றிலே இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து நடந்திருக்கு. இப்போ இதில் வந்து மெயினான ரெக்கார்டு பற்றி பேசணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பேட்ஸ்மேன்கள் பார்த்தீங்கன்னா நானூறு ரன்களுக்கு மேலே வந்து குவிச்சிருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் வந்து ஒன்பதாவது இடத்துல ஹாரி ப்ரூக் வந்திருக்காரு. அஞ்சு போட்டியிலே ஆடினார், ஒன்பது இன்னிங்ஸில் ஆடி நானூற்றி ஒன்பது ரன், ஒரு செஞ்சுரி, ரெண்டு ஹாஃப் செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காரு. எட்டாவது இடத்துல பார்த்தோன்னா நம்ம ஜெய்ஸ்வால் வந்திருக்காரு. அவர் வந்து அஞ்சு போட்டியிலே ஆடினார், பத்து இன்னிங்ஸுமே ஆடினார், நானூற்றி பதினோரு ரன்கள், ரெண்டு செஞ்சுரி அடித்தார் இந்த தொடரில், ரெண்டு ஹாஃப் செஞ்சுரி வந்து அடித்தார். அடுத்து வந்து ஏழாவது இடத்துல வந்து ஜாமி ஸ்மித் வந்திருக்காரு. அஞ்சு போட்டியில் எட்டு இன்னிங்ஸில் ஆடி நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரன்கள், ஒரு செஞ்சுரி மற்றும் ரெண்டு ஆஃப் செஞ்சுரி வந்து இவர் வந்து அடித்தார். அடுத்து வந்து ஆறாவது இடத்துல ஜோ ரூட் வந்திருக்காரு. அஞ்சு போட்டியில் ஒன்பது இன்னிங்ஸில் ஆடி நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரன்கள், ரெண்டு செஞ்சுரி, ஒரு ஹாஃப் செஞ்சுரி வந்து அடித்தார். அடுத்து வந்து அஞ்சாவது இடத்துல பென் டக்கெட் வந்திருக்காரு. அஞ்சு போட்டியில் ஆடி ஒன்பது இன்னிங்ஸில் நானூற்றி அறுபத்தி ரெண்டு ரன்கள், ஒரு செஞ்சுரி, மூணு ஹாஃப் செஞ்சுரி வந்து அடித்தார். அடுத்து வந்து நாலாவது இடத்துல rishabh pant. Rishabh pant அஞ்சாவது டெஸ்ட் போட்டியில் ஆடலை, பட் இருந்தாலும் இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த டாப் ஃபோரில் வந்து இருக்கார். ஏழு இன்னிங்ஸில் ஆடி நானூற்றி எழுபத்தி ஒன்பது ரன்கள், ரெண்டு செஞ்சுரி, மூணு ஹாஃப் செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காரு. அடுத்து வந்து மூணாவது இடத்துல ரவீந்திர ஜடேஜா. அஞ்சு போட்டியில் பத்து இன்னிங்ஸ்லேயும் ஆடி ஐநூற்றி பதினாறு ரன்கள், ஒரு செஞ்சுரி, பட் அஞ்சு ஹாஃப் செஞ்சுரி வந்து ஜடேஜா வந்து அடிச்சிருக்காரு. அடுத்து வந்து ரெண்டாவது இடத்துல kl rahul இருக்கார். பத்து இன்னிங்ஸில் ஆடி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ரன்கள், ரெண்டு செஞ்சுரி, ரெண்டு ஹாஃப் செஞ்சுரி. முதல் இடத்துல நம்ம இந்திய கேப்டனான subhman gill வந்து இருக்காரு. அஞ்சு போட்டியில் பத்து இன்னிங்ஸில் ஆடி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு ரன்கள். ரெண்டாவது பிளேஸில் இருக்கவங்களாம் தொடக்கூட முடியாது, அந்த ஒரு உயரத்தில் கில் இருக்கார். ஏன்னா நாலு செஞ்சுரி கில் வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிக்கலை. அவர் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிட்டார் அப்படின்னாலே அதை செஞ்சுரியாக கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. நாலு செஞ்சுரியாக இந்த தொடரில் வந்து அடிச்சிருக்காரு. முதல் ஒரு கேப்டனாக அவர் வந்து விளையாடுற முதல் தொடரிலே இந்த அளவுக்கு அபாரமான ஒரு பேட்டிங்கை subhman gill வந்து கொடுத்துருக்காரு. இந்த லிஸ்ட்டில் வந்து இங்கிலாந்து வீரர்களை விட நம்ம இந்திய வீரர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. ஏன்னா அஞ்சு பிளேயர்ஸ் இந்திய பிளேயர்ஸ் வந்திருக்காங்க. அதில் முதல் நாலு இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய வீரர்கள் தான் வந்திருக்காங்க. அதனால தான் இந்த வெற்றியை வந்து ROHIT சர்மாவே வந்து கொண்டாடி இருக்காரு. சிராஜ் கூட சேர்ந்து கட்டி பிடிச்சி அவர் ரொம்ப எமோஷனலாக பார்த்தீங்கன்னா ROHIT சர்மா இந்த வெற்றியை வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. ஏன்னா ROHIT இல்லாமல் ஆடி நம்ம இந்திய வீரர்கள் வந்து பண்ணக்கூடிய முதல் தொடர், அதுலேயும் வந்து தொடரை இழக்காமல் சமன் பண்ணது ROHIT வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு சிராஜை பயங்கரமாக வந்து பாராட்டியிருக்காரு. நன்றி.